இங்க இதான் டிமார்ட்.
இதுதான் DMart Rakshan.
Hi guys, நம்ம சேனல் Ambi Talks. இந்த வீடியோ ஒரு சூப்பர்வான ஒரு ஷாப்பிங் வீடியோ. அண்ட் ரொம்ப நாள் கழித்து நம்ம சேனலில் வீடியோ போடுறோம் அப்படின்றனால யாரெல்லாம் என்னை மிஸ் பண்ணுறீங்களோ வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. இன்னைக்கு நம்ம மதுரையில் இருக்க டிமார்ட்க்கு வந்திருக்கோம். ஸோ டிமார்ட் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லா பெருசாக இருந்தது. பார்க்கிங்லாம் பார்த்திங்க அப்படின்னா 4 வீலர் 3 வீலர்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட்டில் வந்து பெரிய பார்க்கிங் அண்ட் சைடில் வந்துட்டு 2 வீலருக்கான பார்க்கிங்கும் இருந்தது. நம்ம வந்து பைக் அப்படியே பார்க் பண்ணிவிட்டு உள்ளே நுழையும் போதே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பாப்கார்னும் ஐஸ்கிரீமும் வாவான்னு சொல்லி நம்மளுக்கு கூப்பிட்ற மாதிரி இருந்தது. சரி ஓகே சாப்பிட்டுட்டே போகலாம், ஏன்னா நம்ம இப்போ உள்ளே போக போகிறோம். ஸோ எப்போ வருவோம்னு தெரியாது. ஷாப்பிங் அப்படின்னா வந்துட்டு டைம் வந்துட்டு நம்மளுக்கு எப்படி போகும்னே தெரியாது. சரி சாப்பிட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு பாப்கார்ன் அண்ட் ஐஸ்கிரீமில் வந்துட்டு கோன் இருந்தது. பட் நம்ம வந்துட்டு இந்த பேக்கில் வந்து வரும்ல ஐஸ்கிரீம்ஸ், லைக் அருண் தான் எப்போ வாங்குவோம். பட் இங்கே வந்து இந்த குவாலிட்டி வால்ஸ் இருந்தது. ஸோ இந்த பிராண்ட்லேயே வந்துட்டு ஐஸ்கிரீம் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியும் வந்துட்டு ஆளுக்கு ஒரு ஐஸ் வாங்கிட்டு, அவர் வந்து கண்டிப்பாக தர மாட்டார். ஸோ நம்மளும் வந்துட்டு ரொம்ப நாள் டயட்டில் இருந்தோமா, ஸோ ரொம்ப ஃபுட் வந்துட்டு ஐயோ இவ்வளோ கண்ட்ரோலாக இருக்கமேன்ற ஒரு தாட்குள்ளேயே இருந்துட்டு எப்போ வந்துட்டு ஃப்ரீயாக விட்டாச்சு. ஏன்னா என்ன பண்ணாலும் வெயிட் லாஸ் ஆக மாட்டுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கலாம் அப்படின்ற தாட்குள்ளே இப்போ கரண்ட்டாக வந்து இருக்கேன். ஸோ அதனால தான் வந்துட்டு வெயிட் லாஸ் வீடியோஸும் போடுறதில்ல. நிறைய பேர் வந்து வீடியோவில் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ என்ன பண்ணுறது, என்ன பண்ணாலும் சேம் அதே தான். சரி ஓகே நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற லைஃப்பை சாப்பிட்டுக்கிட்டே என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப சாப்பிடல. பட் லிமிட்டடாக எப்போவாது வெளில போகிறோம், ஸோ எப்போவாது சாப்பிட்றோன்ற மாதிரி அப்படியே போயிட்டுருக்கு. ஃபைன். அண்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா உள்ள ஆக்சுவலி வந்து இங்கே ரெண்டே ரெண்டு ஃப்ளோர் தான். So first floor ground floor ஒன்று அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஒன்று, அவ்வளோதான். ஸோ அதனால் வந்துட்டு உள்ள என்ட்ரன்ஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. அண்ட் 250லேருந்தே வந்துட்டு இந்த பாட்டு வந்துட்டு இருந்தது. பட் நான் வந்துட்டு ஓகே ஃபஸ்ட்லேருந்து நம்ம மேலே போயிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி. அண்ட் கீழே ஃபுல்லாகவே வந்து கிச்சனுக்கு தேவையான things and whatever. So நான் இன்னும் வந்துட்டு பார்க்கல. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மாடிக்கு வந்து போயாச்சு. அண்ட் இங்கே பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஃபுல்லாக வந்து ட்ரெஸ்ஸஸ், ஷூஸ், ஸ்லிப்பர்ஸ் அண்ட் வந்துட்டு bed covers whatever. So எல்லாமே ஓவராலாகவே வந்து இருந்தது. ஸோ ட்ரெஸ்ஸஸ் வந்துட்டு கிட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப க்யூட் அண்ட் குவாலிட்டியும் வந்துட்டு ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் அது போக வந்துட்டு நம்ம அந்த ரஃப்க்கு போடுவோம்ல ட்ரெஸ்ஸஸ், ஸோ அதுவுமே வந்துட்டு
யூஸ்வலாக வந்து அந்த பேஸ்கெட்ஸில் வந்து போட்டு வச்சுருந்தாங்க.
எனக்கு வந்துட்டு ஒரு ஷாப்பிங் பண்ணுற ஐடியா இல்லை. பட் இருந்தாலும் சரி சும்மா போயிட்டு ஏதாவது போனால் வந்து கண்டிப்பாக கடைக்கு போனால் ஏதாவது வாங்கணுன்ற தாட் வந்து எனக்கு வந்துடும். அதுவும் ட்ரெஸ்ஸஸ் அப்படின்னா எனக்கு ரொம்ப பர்சனலி பிடிக்கும். சரி செக் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ட்ரெஸ்ஸஸாக வந்து ப்ரைஸு தான் செக் பண்ணேன். பட் ரொம்ப காஸ்ட்லி. நான் வந்துட்டு நமக்கு மீஷோ தான்ப்பா கரெக்ட் அப்படின்ற மாதிரி இருந்தது. எல்லாமே வந்துட்டு 600 அந்த மாதிரி இருந்தது. அண்ட் நைட்டிலாம் வந்துட்டு குவாலிட்டி நிஜமாவே நல்லா இருந்தது. பட் ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா அஃபோர்டபுளாக இல்லை. நம்மலாம் வந்து வெளியில் கடையில் ஒரு 200 250க்கெலாம் நைட்டி வந்து கிடைக்கும். அண்ட் இங்கே வந்துட்டு 400 அந்த மாதிரி தான் இருந்தது. அண்ட் ரொம்ப 200 250க்கெலாம் வந்து கொஞ்சம் குவாலிட்டி வந்து ஒரு மாதிரியாக இருந்தது. அண்ட் அப்புறம் ஸ்டோல்ஸ் வந்துட்டு நான் பார்த்தேன். ஏன்னா வந்து எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் நம்ம வந்துட்டு துப்பட்டா அந்த பேர் பண்ணி கலர் வேர் பண்ண மாட்டோம். ஸோ அதனால் நான் வந்து ஸ்டோல்ஸ் வாங்கி வச்சுப்பேன். பட் எதுவுமே வந்துட்டு செட் ஆகலை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இந்த க்ராப் டாப்ஸ் எல்லாம் இருந்தது. அண்ட் அதில் எனக்கு பர்சனலி இந்த க்ரீன் ரொம்ப பிடிச்சிருந்தது, அழகாக இருந்தது. ட்ரெஸ் பார்த்துட்டு இருக்கையிலே பார்த்திங்கன்னா ஏதோ மாட்டின மாதிரி இருந்தது. பார்த்தா என்னோடய ட்ரெஸ் வந்து மாட்டிடுச்சு. ஸோ அந்த கம்பி மாதிரி இருக்கா, ஸோ அதில் மாட்டிட்டு ட்ரெஸ் கிழிஞ்சிருச்சு. ஸோ நான் தம்பி என்ன பார்த்தீங்களா உங்களுக்குலாம் இதெல்லாம் தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கு தான் நான் சொன்னேன், நீங்கள் இங்கே வந்து ட்ரெஸ்லாம் வந்து எடுக்க வேணாம், நீங்கள் எனக்கு டாய்ஸ் எடுக்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு. ஸோ இங்கவே வந்துட்டு டாய் செக்ஷனும் வந்து இருந்தது. ஸோ எல்லாமே இருந்தது. நல்ல குவாலிட்டியான டாய்ஸாக இருந்தது. நிறையா வந்து தம்பி பார்த்துட்டு இருந்தார். அண்ட் பால்லாம் வந்துட்டு ரொம்ப சூப்பர் குவாலிட்டியாக இருந்தது. அண்ட் ப்ரைஸும் வந்துட்டு கம்மி தான். ஸோ ஒரு 150 அந்த ரேஞ்ச்லேயே வந்துட்டு இந்த ஃபுட்பால்லாம் வந்து இருந்தது. என் தம்பி வந்து பார்த்துட்டு இருந்தார். சரி நான் சொல்லிட்டேன், அவர் வீட்டில் ஆல்ரெடி டாய்ஸ் நிறையா வச்சுருக்காரு.
அண்ட்
இந்த மாதிரி பால்ஸ்லாம் வாங்கினா வீட்டில் இருக்க டிவியில் வந்து பாலை போடுறது, ஃபேனில் பாலை போடுறதுன்னு சொல்லிட்டு நிறைய வேலை பண்ணுவார். ஸோ யாரையும் வந்து ஹார்ம் பண்ணாத டாய்ஸ் மாதிரி ஏதாவது வாங்கலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். பட் தம்பிக்கு எதுவுமே பிடிக்கலை. அண்ட் பேக்ஸுமே வந்துட்டு 700லேருந்து பேக்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. பட் ரேட் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்க மாதிரி தோணுது. பட் இருந்தாலும் வந்து குவாலிட்டி பார்த்தேன். உள்ளே போயிட்டு பேக்ஸை வந்து செக் பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் ஓகே எனக்கு வந்துட்டு இந்த ஷூஸ் வந்து போடுறது பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து போடுறது. அண்ட் ஓகே இப்போ ரொம்ப நாளாக ஒரு ஷூ போட்டுட்ருக்கோம், சரி நம்மளுக்கு ஏதாவது ஷூ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து செக் பண்ணி பார்த்தேன். அண்ட் எனக்கு லேஸ் வந்துட்டு கட்டி போடுறது வந்து அவ்வளோவா பிடிக்காது. சரி ஓகே வேறு எதுனா வந்து இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். நிறைய வந்துட்டு வெரைட்டியாக இருந்தது. எல்லாமே வந்து கிட்ஸ்லேருந்து எல்லாருக்குமே வந்துட்டு செப்பல்ஸ் வந்து இங்கே இருந்தது அவைலபிளாக. அண்ட் இந்த ஸ்லிப்பர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னு சொல்லி பார்த்தேன்.
பட்
பார்க்குற எல்லாத்தையும் வந்து வாங்க முடியாது, சரி சும்மா பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருந்தேன். பட் ஷூ வாங்கலான்னு சொல்லி ஒரு பிளான் தான். பட் இருந்தாலும் வந்துட்டு அந்த ஸ்லிப்பர் சைட்ஸ் வந்து போயிட்டு எப்படி தான் ஸ்லிப்பர்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பட் நான் வந்து ஒரு 2 ஸ்லிப்பர் ஒரு ஷூ அவ்வளோதான். ஸோ ரொம்பலாம் வந்துட்டு இருக்காது. ஸோ இந்த ட்ரெஸ்க்கு இது, அந்த ட்ரெஸ்க்கு அது அப்படிலாம் நம்ம போகிறதில்ல. ஸோ எல்லாத்துக்கும் சேம் தான். சாரீ அப்படின்னா கொஞ்சம் ஹீல் வச்சு போடுவேன். இல்லை அப்படின்னா ஃப்ளாட்டான ஸ்லிப்பர்ஸ் வந்து ரெகுலராக போடுறது அப்படின்னா போடுவேன். பட் இப்போ ஸ்லிப்பர்ஸும் அவ்வளோவா போடுறதில்ல. ஸோ வீட்டு பக்கம் கொஞ்சம் தூரம் போகிறதுன்னா ஸ்லிப்பர், அண்ட் இல்லை அப்படின்னா ஷூஸ் தான் வந்து போடுறது. அப்படின்னால ஷூஸ் வாங்கலான்னு பிளான். பட் எதுவும் எனக்கு வந்து சூட்டபுளாக இல்லை. அண்ட் ப்ரைஸ்லாம் வந்துட்டு 200 300க்கே நல்லாவே இருந்தது. அண்ட் தம்பிக்கும் வந்து ஸ்லிப்பர்ஸ் வந்து ஓகே இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்றப்போ நம்ம ஏன் வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த தம்பி காலில் போட்டிருக்க ஸ்லிப்பரை பார்த்துட்டு ஓகே ஓகே வேணாம், இதே நல்லா தான் இருக்குது, பிஞ்சாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்படியே வந்தாச்சு. பெட் கவர்ஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. நல்ல காட்டனில் வந்து மெட்டீரியல் எல்லாமே நல்லா இருந்தது. நான் வந்துட்டு ஒரு ட்ரையல் பார்ப்போம்ல, ஸோ சும்மா டச் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் பெட் கவர்ஸ், ஸோ எல்லாமே பெட் ஷீட்ஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இந்த ஃப்ளோர் வந்துட்டு ஓவரால் எல்லா ஐட்டம்ஸும் வச்சுருந்தாங்க. அண்ட் ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாலாம் இல்லை, ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பிளாங்கெட்ஸ்லேயே வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக இந்த பிளாங்கெட் இருந்தது. அண்ட் அது போக வந்துட்டு நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ரஃப்பாக அண்ட் சாஃப்டாக, அதாவது கொஞ்சம் வெயிட்டாக இன்னும் வேணும் அப்படின்னா அந்த இது மாதிரியும் வந்து வச்சுருந்தாங்க. அண்ட் மேட்லாம் வந்துட்டு இந்த பிளாஸ்டிக் மேட்ஸ் இருக்கும்ல, ஸோ இதெல்லாம் வந்துட்டு இந்த 350 அந்த ரேஞ்சில் வந்து நல்லா இருந்தது. பட் கம்பேர்ட் டு இந்த கோரைப்பாயின்னு சொல்லுவாங்கள்ல, குச்சி குச்சியாக இருக்கும். ஸோ அதோட இது வந்து கொஞ்சம் லைஃப் இருக்கும். பட் வந்து அதுதான் கொஞ்சம் ஹெல்த்தி அப்படின்றனால நம்ம வீட்டில் வந்து அந்த கோரைப்பாய் தான் யூஸ் பண்ணுறோம்.
அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு பில்லோ கவர்ஸும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் ரொம்ப சாஃப்டாகவும் வந்து இருந்தது.
அண்டு ரேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா 60 70 ஸோ அந்த ரேஞ்சில் இருந்தது. அண்ட் ஜிப்ஸ் எல்லாம் வச்ச மாதிரியும் வந்து பெட் கவர்ஸ் இருந்தது. பட் அது கொஞ்சம் ஒரு 80 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து இருந்தது ப்ரைஸு. அண்ட் நிறையா வந்து சும்மா பார்த்துட்டு இருந்தோம் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நம்ம தம்பி வந்துட்டு எங்கே பார்த்தாலும் இந்த கண்ணாடி வந்து வாங்கிடுவார், ஒரு கிளாஸ் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்துட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தார், இது ஓகேவா அது ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த எதுவும் சரியில்லைன்னு சொல்லிட்டு அப்படியே ஆள் நைஸாக கூட்டிகிட்டு வந்தாச்சு. அண்ட் கீழே ஸ்டெப்ஸ் போகிற வழியில் வந்துட்டு இந்த க்ளீனிங்க்கு இந்த நம்ம ஸ்க்ரப்பர்ஸ் இருக்கும். அண்ட் அது போக வந்துட்டு இந்த கிச்சன் க்ளீன் பண்ண ஸ்பாஞ்ச் இருந்தது. சரி இது நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லைன்னு சொல்லிட்டு அந்த ஸ்பாஞ்ச் வந்துட்டு ஒன்று வாங்கினேன். அண்ட் அப்புறம் அவ்வளோதான், கீழே வந்தாச்சு. ஸோ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கும்ல, ஸோ ஒரு 2 ஃப்ளோர்னு சொன்னேன்ல, ஸோ அந்த கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்தாச்சு. அண்ட் இங்கே வந்துட்டு ஃபுல்லாக வந்து ஃபுட், நம்ம கிராசரி திங்ஸ் அண்டு என்னென்ன ஸ்நாக் ஐட்டம்ஸ் எல்லாமே ஓவராலாக வச்சுருந்தாங்க.
அண்ட்
மேக்ஸிமம் வந்து இந்த பேக்டு ஃபுட் அண்டு பிஸ்கெட்ஸ் வந்து அவ்வளோவா நம்ம சாப்பிட்றதில்ல. என் தம்பி வந்து இந்த நபாட்டி மட்டும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதில் அவருக்கு பிடிச்ச அந்த எலாச்சி ஃப்ளேவர் வாங்கியாச்சு.
அண்டு ஃபுல்லாகவே வந்துட்டு கொஞ்சம் நம்மளுக்கு ஆஃபர் போட்டிருந்தாங்க. எனக்கு வந்து ஆசைக்கு அந்த மூன் ஃபில் மட்டும் ஒன்று வாங்கிட்டேன். அண்ட் அப்புறம் வீட்டுக்கு தேவையான க்ராசரி ஐட்டம்ஸுமே வந்து ஓவராலாக எல்லாமே இருக்குது அப்படின்றனால சும்மா பார்த்துட்டு அப்படியே பக்கம் போகிறேன். அண்ட் எடுக்கலான்னு யோசிக்கிறது, அதுக்கப்புறம் ஐயோ வேணாம் வேணாம் அப்படி சொல்லிட்டு வச்சிடுறது. ஸோ நிறையா வந்துட்டு இந்த பேக்டு ஃபுட் வந்து நம்மளுக்கு அன்ஹெல்த்தி அப்படின்றனால அவ்வளோ வந்துட்டு எதுவும் வாங்கிக்கல. அண்ட் இந்த ஹூக் வந்து வீட்டில் அடிக்கடி நம்ம யூஸ் பண்ண தேவைப்படும் அப்படின்னால அது. அண்ட் அப்புறம் சோப் கண்டெய்னர்ஸ் இருக்கும்ல, சோப்பு வந்து நம்ம வைக்கிறது. ஸோ அதெல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பட் நமக்கு தேவைக்கு மட்டும் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பார்த்து வாங்கிட்டு இருந்தேன். அண்ட் ரொம்ப சூப்பராக வந்து இந்த டிமார்ட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எது பெஸ்ட் அப்படின்னா இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி கண்டெய்னர்ஸ் வந்து, அதுவும் எஸ்பெஷலி வந்துட்டு இந்த கிளாஸு மக்கெல்லாம் வந்து ரொம்ப ரேட் ரொம்ப அஃபோர்டபுளாக இருந்தது. அண்ட் எல்லாமே பார்க்கவே ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் இந்த கப்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு இந்த செட்டாக கிஃப்ட் பண்ணுவோம்ல, ஸோ எல்லாமே வந்துட்டு அந்த 100 ருபீஸ் கிட்டலாம் வந்து இருந்தது. அண்ட் நம்ம வந்துட்டு அதெல்லாம் எதுக்கு அவ்வளோ உடஞ்சிரும் அப்படின்னால சும்மா பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிச்சனுக்கு ஏதாவது பாத்திரம் ஏதாவது வாங்கலாமான்னு சொல்லி பார்த்தேன். அண்ட் ரொம்ப காஸ்ட்டு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. நல்ல வெயிட்டான பாத்திரமாக நல்ல குவாலிட்டியாக சூப்பராக இருந்தது. அண்ட் ரேட்டும் பார்த்திங்கன்னா நம்ம பாத்திர கடைகளில் வாங்குற மாதிரி அதை விட கொஞ்சம் ப்ரைஸ் வந்து கம்மியாக தான் இருந்தது. அண்ட் டிஃபன் பாக்ஸு, அப்புறம் வாட்டர் பாட்டில், ஸோ எல்லாமே ஓவராலாக கிட்ஸுக்கு வந்துட்டு அந்த ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. அண்ட் நான் வந்துட்டு பார்த்தேன், ஓகே எதுவுமே எக்ஸ்ட்ராவாக வாங்க வேணாம், தேவைக்கு மட்டும் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தேன். அண்ட் ரேட்டும் ஓகே அப்படின்ற மாதிரி இருந்தது. அண்ட் இந்த சில்வர் பாட்டில்ஸ் தான் இப்போ ஸ்கூலில் வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ எல்லாமே நல்ல பெரிய 1 லிட்டர் பாட்டில்ஸ்லாம் வந்துட்டு அண்டர் அந்த 200க்குள்ளே இருந்தது. அண்ட் அம்பிளாலே வந்து நிறைய வெரைட்டி அம்பிளாஸ் இருந்தது. ஒரு சைட் ஃபுல்லாக வந்துட்டு நம்ம கிச்சன் ஆர்கனைசிங்க்கு தேவையான பொருட்கள் ஃபுல்லாகவே அப்படியே இருந்தது. ஸோ நல்ல பிராண்டடாக mixie, rice cookers, so whatever எனக்கு தெரியல, நிறைய வந்து தெரில. ஸோ அங்கே போயிட்டு தான் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் இந்த ஃபேன் வந்து பார்த்தேன். இது வந்து நம்மளுக்கு கரண்ட்டு போயிடுச்சு அப்படின்னா நம்ம சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபேன் இருந்தது. சும்மா வந்து நம்மளுக்கு டெமோக்கு வச்சுருந்தாங்க. ஸோ நான் பார்த்தேன், பட் அது சார்ஜ் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. கலர் பென்சில், கலரிங் பாக்ஸ், அந்த what ever sketches எல்லாமே இருந்தது. அண்ட் வாட்டர் பாட்டிலில் வந்துட்டு இந்த பாட்டில் எனக்கு ரொம்ப நாளாக வாங்கணும்னு சொல்லி ஆசை. பட் இருந்தாலும் ஓகே நம்ம தண்ணி தான் குடிச்சிருவோமே, இது எதுக்கு இந்த பாட்டில்லாம் எதுக்கு, நம்ம வெளியில் போகல வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னால ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு வந்துட்டேன். அண்ட் அப்புறம் இந்த அந்த உருண்டைன்னு சொல்லுவோம்ல, ஸோ அது வாங்கினேன். அண்டு அப்புறம் என்ன ஒரு ஆள் அப்படியே சுற்றிட்டு இருந்தேன், என்ன வாங்குறதுன்னு தெரியல. ஸோ எது பார்த்தாலும் நம்ம வேஸ்ட்டாக வாங்கக்கூடாது, ஸோ தேவைக்கு வாங்கலாம் அந்த தாட்டில் தான் வந்து போனேன். அண்ட் இங்கே வந்துட்டு நம்ம பொதுவாகவே இந்த ஷாப்பிங்க்கு வந்தோம் அப்படின்னா பில்லு வந்துட்டு நம்ம எதுவுமே வாங்காத மாதிரி இருக்கும். பட்டு லாஸ்ட்டாக அப்படி கையில் ஒரு பில்லை கொடுக்காங்க பார்க்கும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4000 5000 ரூபாய் வந்து பில் ஆயிரும். ஸோ அதனால் வந்து மைண்டில் வந்து நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு தான் வந்து டிமார்ட்குள்ளேயே வந்து கால் எடுத்து வச்சேன். தேவையில்லாதது எதுவும் வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி. அண்ட் இந்த தோசை தவாலாம் வந்துட்டு எல்லாமே நான்ஸ்டிக் தான் வந்து நிறையா இருந்தது. அண்ட் ரேட்டுமே வந்துட்டு எல்லா வேரியண்ட் அண்ட் சைஸஸும் பார்த்திங்க அப்படின்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே இருந்தது. அண்ட் குட்டி குட்டி ஸ்பூன்ஸு, அப்புறம் பிளேட்ஸு, பவுல்ஸு, ஸோ எல்லாமே வந்துட்டு ரேட் ரொம்ப கம்மியாக இருந்தது. இந்த பிளேட்லாம் வந்துட்டு பார்க்க எனக்கு பிடிக்கும். பட் இது வந்து நம்ம அந்தளவுக்கு சாப்பிட யூஸ் பண்ணுறதில்ல. சில்வர் வந்து இருக்குது அப்படின்றனால ஓகேன்னு சொல்லிட்டு அதை வந்து விட்டாச்சு. அண்ட் கப்புமே வந்துட்டு கொஞ்சம் ஹேண்டில் நம்ம பண்ணிக்கலாம். பட்டு நிறையா வந்து சின்ன குழந்தைங்க வந்து கண்டிப்பாக உடச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி கப்ஸ் வந்து நான் மேக்ஸிமம் வாங்க மாட்டேன். ஸோ அது போக வந்துட்டு snack box, tiffin boxes and ஸ்கூலுக்கு அந்த தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே எல்லாமே நம்ம பார்க்க பார்க்க வந்து வாங்கணும் போல் ஒரு தாட்டு தான் வந்து இருந்தது. அண்ட் எக்ஸ் வந்துட்டு நம்ம வைக்கிற மாதிரி வந்து பாக்ஸஸ் இருந்தது, ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கிற மாதிரி. பட் ஆல்ரெடி நம்மக்கிட்ட அந்த ஆல்ரெடி ஒன்று இருக்குது அப்படின்னால அது விட்டேன். அண்ட் அப்புறம் ஆயில் டிஸ்பென்சர்ஸ் இருந்தது. அண்ட் இது வந்து நம்ம அந்த ட்ரைன் பண்ணி வாஷ் பண்ணி ட்ரைன் பண்ணுவோம்ல, ஸோ அது. நிறைய பெரிய பெரிய அந்த நம்ம மாவெல்லாம் வைக்கிறது அண்ட் க்ராசரி திங்ஸ், பருப்பு ஐட்டம்ஸ், ஸோ எல்லாமே வைக்கிற அந்த ஜார்ஸ் எல்லாமே செட்டாகவே வந்து இருந்தது. பட் நம்ம மீஷோவில் வந்து ஆல்ரெடி வாங்கிட்டோம் அப்படின்றனால வந்துட்டு எதுவும் தேவைப்படல. ஸோ அதனால் எதுவும் வாங்கிக்கல. அண்ட் குட்டி சைஸ்லேருந்து பெரிய சைஸ்ன்னு சொல்லிட்டு செட்டாக எல்லாமே வச்சுருந்தாங்க. அண்ட் இது மட்டும் வந்து நான் ஒரு பீஸ் வந்து வாங்கினேன். ஸோ இது வந்து உள்ளே வந்து நம்மளுக்கு ஒரு 4 பாக்ஸ் இருக்க மாதிரி இருந்தது. அண்ட் அப்புறம் இந்த குட்டி குட்டி ஸ்டிக்கர்ஸு அண்ட் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அது. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரே தான். ஸோ மொத்தமாக செட்டாக வந்து ட்ரே மாதிரி இருந்தது. அண்ட் நல்ல குவாலிட்டியாக இருந்தது. அண்ட் 400 இதோட ப்ரைஸு. அண்ட் பார்த்தேன் ஓவராலாக வந்துட்டு நம்ம அன்வான்டாக வாங்க வேணான்றனால பார்த்துட்டு இருந்தேன். அண்டு நிறைய plastic items and mugs, so இதெல்லாமே வந்துட்டு ரொம்ப அஃபோர்டபுளாக இருந்தது. நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸில் வந்து நம்மளுக்கு வச்சுருந்தாங்க. ஸோ அந்த இது நம்ம கேப்ஸ் வந்து கொஞ்சம் டைட் ஏர் டைட்டு கண்டெய்னர்ஸ் சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நிறையா இருந்தது.
எனக்கு அவ்வளோதான், ஒன்றும் வாங்குகிற பிளான் எதுவும் இல்லை. சும்மா போயிட்டு பார்க்கலான்ற மாதிரி போயிட்டு கொஞ்சம் வாங்கினோம். பட் வாங்கின டைமை விட வந்து பில்லிங்க்கு வந்து ரொம்ப டைம் எடுத்தது. அண்ட் நியரபிளில் இருக்கவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அண்ட் டெய்ரி ப்ராடக்ட்ஸுமே இங்கே வந்து இருந்தது. பட்டு பிளான் எதுவும் இல்லை. ஸோ வீட்டிலே நம்ம மாடு வச்சுருக்கோம், பால் எல்லாம் தயிர் எல்லாம் இருக்கனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வெளில வந்தாச்சு. நம்ம ஒரு 5 o'clock போல் உள்ளே போயிட்டு வெளில வர நைட் ஆகிடுச்சு. ஒரு 8 o'clock கிட்ட ஆகிடுச்சு. அண்ட் வாங்கின திங்ஸை மட்டும் இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அண்ட் கவர் வந்துட்டு என்னடா சரவணா ஸ்டோர் கவர் அப்படின்னு பார்க்குறீங்களா? அங்கே கவர்லாம் தரமாட்டாங்க. பேக் வந்துட்டு நம்ம கொண்டு போய் வாங்கிட்டு வர்றது தான். ஸோ அது போக வந்து நம்மளுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற அமௌண்ட் வந்து பேக் பண்ணும்போது பேக்குக்கு ஆட் பண்ணிப்பாங்க. அண்ட் நான் வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சது வந்துட்டு இந்த இதுதான், ஆயில் டிஸ்பென்சர் தான். ஸோ இது வந்துட்டு 169 ருபீஸ்க்கு நல்ல செம்ம குவாலிட்டியாக இருந்தது. இது பிளாஸ்டிக்குன்னு சொல்ல முடியாது, இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அண்ட் இந்த ஒரு குட்டி கப்பு. அண்ட் இது வந்து மக் இல்லை. ஸோ இது வந்துட்டு ஒரு கீழே போட்டாலும் உடையாதுன்ற மாதிரி ஒரு மெட்டீரியல். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த செட்டு மொத்தமாக வந்து 3 பாக்ஸ் வந்து வச்சுக்கிற மாதிரி. ஸோ இது வந்துட்டு ஒன்று 5 லிட்டர், ஒன்று 3 லிட்டர் அண்ட் இன்னொன்று வந்து 2 லிட்டர். ஸோ குவான்டிட்டி வந்து உள்ள உள்ள வச்சுருந்தாங்க. அண்ட் 249 ருபீஸ்க்கு இந்த 3 செட்டும் அப்படின்றப்ப ஓகே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு டீ வடிகட்டி. ஸோ இது எப்போவுமே வந்து பிளாஸ்டிக் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். சரி சில்வரில் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று வந்து வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த பாத்திரம் வழுக்கிற ஸ்க்ரப்பர் இருக்கும்ல, ஸோ இது வந்து இந்த கம்பியில் இருக்கும்ல, ஸோ இது வந்து 3 பீஸ் இருக்கிற மாதிரி வந்து ஒரு செட் வாங்கினேன். அண்ட் இது வந்து துணி காய போடுற கயிறு. ஸோ பிளாஸ்டிக் கயிறு இருக்கும்ல, ஸோ ஏதாவது எதுக்கு தேவைப்படும் அப்படின்னால அதுவும் வாங்கியாச்சு. அண்ட் அப்புறம் வந்து இந்த ஸ்பாஞ்ச் மாதிரி க்ளீன் பண்ணுற ஸ்பாஞ்ச், இது வந்து நல்லா அப்சர்வ் பண்ணி நம்மளுக்கு வந்து க்ளீன் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்துட்டு நான் ஆன்லைனில் பார்த்துருக்கேன். அண்ட் 20 ருபீஸ் அப்படின்னால சரி ஒன்ஸ் ட்ரை பண்ணலான்னு சொல்லி வாங்கியாச்சு. அண்ட் இது வந்துட்டு rain coat. So rainy season start ஆயிடுச்சு அப்படின்னால நமக்கு தேவைப்படும். ஆல்ரெடி தம்பிக்கெலாம் இருக்குது. ஸோ நம்மளுக்கு தேவைப்படும்னால ஒன்று வாங்கிட்டேன். அண்ட் அப்புறம் இந்த கலர் பண்ணுறது. ஸோ எல்லாமே வந்து குட்டி குட்டியாக அண்ட் குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக தான் வந்து வாங்கினது. ஒரு பேக்கெட்டு கிரவுண்ட்நட் ஆயில், அப்புறம் வந்துட்டு இந்த கோதுமை மாவு இருக்கும்ல, ஸோ அதுவும் வந்து வாங்கியிருந்தேன். அண்ட் இது வந்து கொஞ்சம் காலியாகிற மாதிரி இருந்தது அப்படின்னால வாங்கியாச்சு. அண்ட் அப்புறம் இந்த ஹூக்ஸ் வந்து வாங்கினேன். அண்ட் அந்துருண்டை நம்ம பீரோ அண்டு பூச்சியெல்லாம் வராமல் இருக்கும்ல, ஸோ அதுக்காக வந்து இது. அண்ட் ஸ்நாக்ஸ் அப்படின்ற மாதிரி பெருசாக ஒன்றும் வாங்கலை. இந்த ஒரு 50-50 அப்புறம் நபாட்டி அண்டு மூன் ஃபில்ஸ், அந்த அது வந்து ஒரு மாதிரி நல்லாயிருக்கும், க்ரன்ச்சியாக இருக்கும். ஸோ அது அப்புறம் வந்துட்டு Oreo cream biscuit. So அவ்வளோதான். இது ஸ்நாக் வந்து இவ்வளோ தான். அண்ட் மாசா பாட்டில், அப்புறம் அத்தைக்கு வந்து ஹேர் கலர் பண்ணுறதுக்கு அந்த ஷாம்புவும் வந்து வாங்கியிருந்தேன். அண்ட் இந்த ஸ்டிக்கர்ஸ் வந்து குட்டி குட்டியாக நிறைய அனிமல்ஸ் ஃபேஸஸ் இருக்கும். ஸோ அது அழகாக இருந்தது அப்படின்னால அது ஒரு சும்மா வாங்கியாச்சு. அண்ட் அப்புறம் வந்து தம்பிக்கு அவருக்கு அந்த மினியன் பிடிக்கும் அப்படின்னால அந்த மினியன் ப்ரெஷ் ஒன்று பார்த்தோம் அப்படின்னால வாங்கினோம். அண்ட் இந்த ஒரு டவல் வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப ஸ்வெட் அந்த ஒர்க் அவுட்ஸ் பண்ணும்போது வந்து அப்சர்வ் பண்ணும். ஸோ அந்த டவல் ஒன்று இருந்தது. ஸோ சின்னதாக இருந்தது அப்படின்னால இது ஒன்று வாங்கியாச்சு. அவ்வளோதான். மொத்தமாக ஒரு 26 பொருள் ரொம்ப குட்டி குட்டியாக வாங்கியே பில் வந்துட்டு 1800 வந்து வந்துருச்சு. ஃபைன். அண்ட் இதோட நம்ம வீடியோவையும் கன்க்ளூட் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். அண்ட் வீடியோ யாரெல்லாம் எண்டு வர பார்த்தீங்களோ எல்லாருக்கும் bye, take care, love you all.